ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா நீதிமொழிகள் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். மன மகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும், மனோ துக்கத்தினாலே ஆவி முறிந்து போம். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை பாருங்க, உங்க முகம் அழகா இருக்கணுமா? மன மகிழ்ச்சியோடு இருங்க. உங்க மனம் மகிழ்ச்சியோடு இருக்குமானால் உங்கள் முகம் அழகாக இருக்கும். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஃபேர் அண்ட் லவ்லியோ அல்லது நிறைய பவுடர் இது போல காஸ்மெட்டிக்ஸால இல்லை, அதெல்லாம் யூஸ் பண்ணுங்க, அளவோடு யூஸ் பண்ணுங்க. முகம் அழகா இருக்கணும்னா நீங்க மன மகிழ்ச்சியோடு இருங்க, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியோடு இருங்க. அது மாத்திரமல்ல, நல்ல நண்பர்களோடு பேசுங்க, பழகுங்க, நல்ல சிந்தனைகளை எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் முகம் அழகாக இருக்கும், உங்கள் வாழ்க்கை அழகாக இருக்கும். அது மாத்திரமல்ல, மனோ துக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும். பாருங்க, கவலைக்கு நீங்கள் இடம் கொடுப்பீர்களானால், எப்போதும் கவலையோடு நீங்கள் இருப்பீர்களானால் உங்கள் ஆவி முறிந்து போகும். ஆவி முறிந்து போகும்னா மனசோர்வு உண்டாகும். ஆகவே அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, உற்சாகத்தோடு மன மகிழ்ச்சியோடு உங்கள் காரியங்களை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், அநேகருக்கு உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். இயேசு ராஜா என்னை ஆளும் நேசர், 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 இயேசு ராஜா. ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களோடு நீங்க பேசுங்கப்பா. அவங்க கவலைகள் பாரங்களை எடுத்து போடுங்க. உமக்குள் மகிழ்ந்து இருக்கட்டும். நல்ல ஆவிக்குரிய நண்பர்களை தாங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம்பா. கர்த்தாவே ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களோடு பேசுங்க. உம்மை துதிக்கட்டும், ஸ்தோத்திரம் பண்ணட்டும், ஆசீர்வதிங்க. அவங்க காரியங்களை வாய்க்க பண்ணுங்க, நல்ல உற்சாகம் கொடுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் அவ்வப்போது உங்களோடு பேசுகிறேன். அல்லேலூயா.